கோச்சுக்கிறாரியா, கம்பு காட்டுக்கு வெளியில இல்லைங்க ஐயா. பூட்டி ஐயா, மாடு பூட்டியாச்சியா? என்னடா படுத்துருச்சு உருண்டுருச்சுங்கிறீங்க.
நடைபெற்ற முறையில் சிறியபாட்டில் ஓடாட்டுக்கு முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு புதுப்பட்டி கிரேட்டா, இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு கரையப்பட்டி வீரபாண்டியன் வர்ணனையாளர் நினைவாக காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பி நரசிராமன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு சாத்தியக்குடி, நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மாபடு குருசிய. கார்பட்டு கார்பட்டு கடுமையான போராட்டத்தில் பிறகு கார்பட்டு பரிகாரம் முன்னாடி கார்பட்டா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக வந்தகை முத்துராஜ தேவர் நயன்தாரா திருவத்தேவன் பூ மாரி எம்மாள். மூன்றாவதாக ஒட்டாங்காடு அப்துல் காதர் பேராவூரனை சேர்ந்த அப்துல்லா. நான்காவதாக ஆவுடையார்கள் வடநகர் தென்னாட்டை சேர்ந்த பொன் செல்வியார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக ஒட்டாங்காடு அப்துல் காதர் பேராவூரணி முகமது அப்துல்லா. மூன்றாவதாக மந்தக்கரை முத்துராஜ தேவர் திருவத்தேவன் பூ மாரியம்மாள். எங்க பார்த்து கார்பட்டார். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக அரியானில் லட்சுமணன் குடியிருப்பு தனசிரியா வேலியம் குடியா வெள்ளப்பன் கோட்டையா வல்லம்ம காடா திருப்பூரணி காடா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டு வருகின்ற சாரதி காப்பட்டா பிரசாத் காரியமங்கல மத்திய. இரண்டாவதாக ஒட்டாங்காட்டை சேர்ந்த அப்துல் காதர் பேராவூரணி முகமது அப்துல்லா ஓட்டு வருகின்ற சாரதி ஆர்ஜி இளைய ராஜா.
அடுத்து ஸ்லோ ஸ்லோவாக போய்க்க, ஸ்லோ.
கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு ஜெய ராமனா சிராத்தனியை சேர்ந்த கை வாசமா எங்க பாத்துருவா. இந்த பைக்கு முன்னாடி வந்து பைக்கு முன்னாடி வந்து சொன்னா கேள்வி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட திருப்பராசரை சேர்ந்த சுப்பையகுமார் நினைவாக சரவணா தேடார். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக வங்கத்துறையோ ஒட்டாங்காடாவோ ஆவடியார் கொரியா அலியா நிலையா வேதியங்கள் தங்கமகன் கருப்பையா செல்லப்பன் கோட்டையா.
ஓரம் ஓரத்துக்குமா
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பிரகாச எங்க பார்த்து பைக் வாங்க, பைக் முன்னாடி வந்துருங்க.
ஓரத்தில் வச்சுக்க பஸ்ஸு.
முதலாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடார். இரண்டாவதாக அலியா நிலையா ஆவடையார் கோயிலா வேதியம் குடியா. கடுமையான போராட்டம். செல்லப்பன் கோட்டையா வெள்ளம்பாகத்தை சேர்ந்த யோகேஸ்வரனா. 9 வண்டிகள் 5 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதலாவது எங்க கார்பெட்டுப்ப கார்பெட்டுப்ப முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புர வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேட்டர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரகாஷ். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கார்பெண்டர் எது மாதிரி பஸ் வலது பஸ் பஸ் ஓட்டாரி முன்னோட்டி வரும் வலது பஸ் பஸ் வலது பஸ் பஸ் ஓட்டாரி முன்னோட்டி வரும் வலது வலது பஸ் பஸ்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் லாஸ்ட் வந்து போவோம்.
ஓட்டு போலீஸ்கார ஓட்டுங்க. ஏன் அண்ணாமலை என்னமோ உள்ள வருது, என்னவா தப்பா இருக்கா?
சரி, ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக திருப்பிரவாச சுப்பையா நினைவாக சரவணா தேட்டார். மூன்றாவது வாச்சாடிடத்திற்கு கடுமையான போராட்டம். திருப்பிரவை காடுகளும் ராஜது பிரகாசா ஒன்றாவது அப்துல்லாவா ஆவுடையர் வடநகர் தென்காட்டு நெய்வி சேலகாடு சேர்ந்தார். கோபி வேறு சேர்ந்தார். கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவர் ஐயப்பகாடு மாவட்ட சிறப்பிரவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேட்டர் ஓட்டி சாரதி மூன்றாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பூர் கடிதம் ஓட்டியல் என்ற சாலை ஒட்டிச்சேரி போகும். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக அரியானையில் லட்சுமணன் குடியிருந்த தமிழ் பிரியா ஓவியங்குடி தங்கமகன் கருப்பு சூத்திரன் குடியிருப்பு வீரர் அம்பலமா செல்லப்பன்கோட்டை சேர்ந்த கருப்பாட்டை நினைவாக நிலையூர் சாய் பிரகாசா அல்லறையை சேர்ந்த பெருமாள் கோலா ஜானகி அம்மாளா வாய்க்குடி பிரகாசா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக விரட்டன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ஓட்டியர் என்ற சாரதி பெருமை சேர்த்தது லோகேஸ்வர் ஓட்டியர் என்ற சாரதி பெரிய ராபா. மூன்றாவதாக திருப்பூர் காடு கண்ணி அமுத ஓட்டியர் என்ற சாரதி எட்டுச்சேரி ஓகு.
ஓடி ஓடிங்க.
முதல் பரிசில் பெறுவதற்கு திருப்பிடவாசல் சுப்பையா நினைவாக சரவணா கண்ணு வீரபக்தி பிறகு ஓட்டி வருகின்ற சாரதி கடபாக்கோட்டை பிரகாஷ் நார்கமங்கல மகி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
இல்லை இல்லை, நான் தான் சிரிச்ச பார்த்துட்டு.
மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு வேப்பராங்குடி இருப்பு வீரையாம்பல் அகத்திரண்ட சாரதி மூர்த்தி. ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ். முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்புற வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடர் ஓட்டி என்ற சாரதி கடபாக்கோட்டை பிரகாஷ் நார்கமங்கல மகிய.
என்ன திரும்ப
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மல்லம்மா காட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள யோகேஸ்வரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பூரணை காடு கனியமுதாஸ். நான்காவதாக மூக்கனாங்குடி எட்டு வீரையாம்பலம் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு ஓட்டியிருந்த சாரதி மூர்த்தி. ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் ஓட்டியிருந்த சாரதி சிலாத்தனியை சேர்ந்த கைலாசா. முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடர். ஓட்டி வருகின்ற சாரதி கடவா கோட்டை பிரகாஷ் கார்கமங்கல மக்கிய. இரண்டாவதாக வல்லம்ப காடு கனியமுதார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போக. நான்காவதாக வேதியமுடி தங்கமகன். முதல் பரிசில் பெறுவதற்கு கடவாக்கோட்டை பிரகாசா வல்லம்பகாட்டை சேர்ந்த ஜெய ராமதா. எங்க பாத்திர முதல்
யாரு மாடு வெயிட்டு யாரு மாடு அது திருப்பி நல்லா கொண்டாங்க.
ரெண்டாவது தானே இது?
டயரை விட மாட்டேன்.
ஆ ரெண்டு. ஏய் மாடு கோளாறியா?
பாரதி
இந்த அப்படி ஓடி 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 நீ ஓடி.
நான்காவதாக வீரராகவபுரம் ஜானகியம்மாள். வீரராகவபுரம் ஜானகியம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி சிலார்த்தனி கைலாசா. எங்க பாத்தீங்க சோழகாலி கணேசனா காப்பாத்துக்கிறேன். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட வாழையார்கள் தாலுகா திரைப்பட வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா பிரதார்.
அது இழுத்துக்கிச்சு பாசு. இந்த வருது பாரு.
இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குட்டி பிரகாஷ் ஓட்டியிருந்த சாரதி சிலாத்தனி கைலாசா.
இல்லை பாவம்.
நான்காவதாக திருப்பிரண்டிக்காடு கணியமிட்டரா எங்க வாக்குற சோழகாட்டை சேர்ந்த கணேசனா.
வாடா.
இரண்டாவதாக வல்லம்பகாடு யோகேஸ்வரர் வேட்டேர் என்ற சாரதி ஜெய ராம்பார். மூன்றாவதாக வீர ராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ் ஓட்டியிருந்த சாரதி சிலாத்தடி கைலாசா. நான்காவதாக சோழகாடு கணேசன் திருவாப்பாடி புல்லட் அழுத்தார். கடுமையான போராட்டம் பேசுறான். கவனா கவனா. முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பிடவாசனை சேர்ந்த சுப்பையா கொண்டார் நினைவாக சரவணா தேடார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற வீரராகவபுரம் ஜானகியம்மாள் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக திருவாப்பாடி புல்லட் அவுத்தார் திருச்செந்தூர் முருகன். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக திருப்பரணிக்காடு கணிய முதலா கரிமூட்டத்தை சேர்ந்த பாக்கிய ராஜா. முதல் பரிசினை பெறுவதற்கு திருப்பண வாசன் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தேடார். ஓட்டி வருகின்ற சாரதி கண்ட வாக்கோட்டை பிரகாஷ் சாரமங்கல பக்கிய. இரண்டாவதாக வீர ராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வைத்த சாரதி சிலாத்தடி கைலாசா. மூன்றாவதாக திருவாப்பாடி பிள்ளற்றாத்தர் திருச்செந்தூர் முருகன்துறை கருப்புத்துறை சேர்ந்த போகுதா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பினவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா தேட்டர் வெட்டேரி என்ற சாரதி எட்டுச்சேரி போகுவார். கொடுத்த பேர் மட்டும்தான் அறிவிக்கிறார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி என்ற சாரதி சிலாத்தனி கைலாசா. மூன்றாவதாக திருவாப்பாடி பிள்ளற்றாத்தர் அனத்தாங்கோட்டை திருச்செந்தூர் முருகன் துணை ஓட்டியிருந்த சாரதி சூரகாட்டை சேர்ந்த கணேசன். நான்காவதாக வீரராகவபுரம் கரிமுத்தம் பாக்கியராஜ் வடிவார். கவனம் கவனம் ஓட்டாளி பறிக்கிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பண வாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா தேட்டர் நூற்றி சாரதி கட்டமாக்கோட்டை பிரகாஷ்.
பாஸே அதானே ரெண்டு வாட்டி கொடு சுத்துச்சு. ரெண்டு வாட்டி அதான் ரெண்டு வாட்டி கூட சுத்துனுச்சு.
வெளியில கரையில மாடு பூரா அங்கே அங்கே போயிருக்கியா. இரண்டாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குட்டி பிரகாஷ்.
பெரிய மாடு ஓடுற மாடு
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். கார்பெட்டுனே. மூன்றாவதாக வீர ராகவபுரம். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, அஞ்சாவது மாடு தனியா. அதுக்கப்புறம் அறிவு 500 சாரதி கட்டடா கொண்டு பிரகாஷ் சார்ந்த மங்களம் பச்சாப்பதி பாக்கி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு வீர ராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி இரண்டு சாரதி சிலாத்தனி கைலாசா.
விட்டு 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 எல்லாரும்.
திருச்செத்தூர் முருகன் துணை கருப்பர் துணை ஓட்டி இரண்டு சாரதி கோலகாட்டை சேர்ந்து கணேசாய். நான்காவதாக வீரராகவபுரம் காளியம்மன் துணை
சரி, விட்டுரு விட்டுரு பாஸ். ஸ்லோ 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 ஸ்லோ, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
முதல் பரிசினை பெறுவதற்கு வீரராகவபுரமா திருப்புற வாசலா?
ஓடி ஓடி ஓடி. நடக்க ஆரம்பிச்சிருச்சா?
எல்லாம் நடக்குது இந்த
இழுத்துரு வச்சா, உள்ள இழுத்துக்கிச்சா.
முதல் பரிசினை பெறுவதற்கு மாங்குடி பிரபா வீரராகவபுரத்தை சேர்ந்த ஜானகி அம்மாள். மாடு மறைக்காம விரட்டி உள்ளோட்டி கவனம்.
ஓடி ஓடி ஓடி
அடே எல்லாமே நடந்துருச்சுனே, மெதுவாக ஓட்டுனேன். மூணாவதுனே அப்படியே ஓட்டினாலும்
ஓடி ஓடி
இரண்டாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள். கவனம் விரட்டி வச்சுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புற வாசலா வீரராகவபுரம் ஜானகி அம்மாளா? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள். மாங்குடி பிரகாஷ் ஒரு மாடு முதலாவதாக.
மாட்டு பேர் வேணா போவேன்.
ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருப்புறமாட்டு சுப்பையகுமார் நினைவாக சரவணா தேட்டார். மூன்றாவதாக பெருங்காடு கைராசி மளிகை. அஞ்சாவது ஆறாவது மாடு மாடு மறிச்சுக்காம விரசு ஒட்டிக்கிட்டு மறிச்சா பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வீர ராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம். இரண்டாவது அதே நம்ம கார் கொஞ்சம் ஊரகத்துக்கு பாத்துக்க. முதமாடு போயிருக்கு பின்னாடி. நம்ம கார் ஓரங்கட்டி நிக்கிறது. முதமாடு முன்னாடி போயிருந்தா தேவசன மாடி முன்னாடி போயிருல, மாடி முன்னாடி போயிருக்கா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு முதமாடு மைக்கேட்டு முன்னாடி சத்தமே தனியா வீர ராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ்.
விட்டுரு விட்டுரு
இந்த ரெண்டாவது மாட்டுல ஆள் ஓடியாதான் அறிவிக்க மாட்டோம், கவனம்.
பாஸ், விட்டுரு பாஸ், போட்டோம்.
கடுமையான போராட்டம் இரண்டு கார்பெட்டு கார்பெட்டுக்கா எல்லாம் வந்து சூப்பர். திருப்பரணிக்காரி கணே அமரபாபா கடுமையான போராட்டம். அப்படியே இரண்டாவது பரிசுக்கு ஒண்ணு சுமர்த்திய மாடலாம். அதே நம்ம அருமையான வெட்டு, அற்புதமான வெட்டு. இரண்டாவதாக சுப்பையா கோனார் சரவணா திருப்பிரபாதா கார்பெட்டு. மூன்றாவதாக கைராசி மடிகை பெருங்காடு வீரராகவபுரம்.
கடுமையான போரா. கவனம் கவனம், ஓட்டாரு முன்னாடி கவனம். விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. இன்னும் தூரம் இருக்க. முதமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுதான் வீரராகவபுரம் ஜானகி அம்மா மாங்குடி பிரகாஷ். அந்த நாட்டிலே ஓட்டி செல்கின்ற சாரதி சிராத்தரியை சேர்ந்த கைலாசம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புன வாசல் சுப்பையா நினைவாக சரவணா தேட்டர் ஓட்டியிருந்த சாரதி பிரகாஷ். மூன்றாவதாக திருப்பூர் நிக்காடு கனியமுதாய் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மேவு மாவிலங்காபதி சுந்தர பாண்டியார். நான்காவது பரிசினை பெறுவதற்கு பெருங்காடு கைலாசி மணிய வீரராகவபுரம் ஸ்ரீ காளியம்மாள் அழகம்பாள் புரா. ஓட்டி வருகின்ற சாரதி கைமட்டம் பாக்கியராஜ் வீரராகவபுரம் சிவப்பு பணியன் வடிவேலு. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக மணக்கரை முருகன் சேர்வு ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி பிரபா குட்ட கார்த்தியா. எங்க வடமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிற வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருப்புறவாசல் சுப்பையா போனார் நினைவாக சரவணா தேட்டார். 2 3 4 மாடு பறிச்சுக்காம உரசு ஓட்டிக்காம பஞ்சாயத்து பண்ண முடியாது. கவனம் கவனம் கவனம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருப்புறவாசல் சுப்பையா போனார் நினைவாக சரவணா தேட்டார். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பூரணி காடு கனியமுதார். நான்காவது பரிசினை பெறுவதற்கு பெருங்காடு கைராசி மளிகை வீரராகவபுரம் ஸ்ரீ காளியம்மன் துராய். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமட்டம் பாக்கியராஜ் துணைச்சாரதி வடிவேல் வடிவேல். எந்த ஒரு அடே அப்பா. முதல் பரிசினை பெறுவதற்கு கார்பட்டு மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா வெளியே போய் அவுத்தாச்சு. வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவது மூன்றாவது நான்காவது பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். திருப்புற வாசலா, திருப்பூர் காடுவா, பெருங்காடு கைராசி மளிகையா, மணக்கரையா? கடுமையான போராட்டம். 2 3 4 மாடு மறிச்சுக்காம அப்படியே வரது விட்டீங்க.
Slow slow slow
முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு மைக்குண்டிக்கு முன்னாடி தனியா வெளியே போய் அவுத்தாச்சின வீர ராகவபுரத்திற்கு பெருமை சேர்க்கிற ஜானகி அம்மாள் மாங்குடி பிரகாஷ்.
slow slow.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்புன வாசல் சுப்பையா கூடா நினைவாக சரவணா தேட்டர் திருப்புன பாத்தார் ஓட்டி வந்த சாரதி கட்டவாக்கோட்டை பிரசாத். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பூரணி காடு தனியமர் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மேகு மாவிலங்கவை சுந்தர பாண்டியார். நான்காவது பரிசினை பெறுவதற்கு பெருங்காடு கைராசி மளிகை வீர ராகவபுரம் ஸ்ரீ காளியம்மாள் அழகம்பாள் புரா.
ஓட்டி வருகின்ற சாரதி கருமட்டம் பாக்கியராஜ் கம்பத்தைப்பட்டியைச் சேர்ந்த வடிவால், கம்பத்தைப்பட்டி வடிவால். நான்காவதாக மணக்கரை முருகன் சேர்வாய். முதமாடு வைக்கத்துக்கு முன்னாடி எல்லையில போய் அவுத்தாச்சு. வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் மான்குடி பிரகாஷ். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு திருப்பணவாசல் சுப்பையா நினைவாக சரவணா தேடார். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு திருக்குறளிக்காடு கணிமலை. நான்காவதாக பெருங்காடு கைராஜி மல்லிகா. யார் இருக்குதா? யார் இருக்குதா?
பாடியோ.
எல்லாரும் கொடியை கொண்டா கொடுத்தா தான் பரிசு.